தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கு நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் வாக்குப்பதிவு தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கான விடைகளை இந்த சிறப்பு தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
வாக்குச்சாவடி எங்கு உள்ளது, வாக்குச்சாவடி எண் என்ன என்பதை எவ்வாறு அறிந்து கொள்வது?
வாக்குச்சாவடி குறித்த தகவல்களை மிக எளிதாக பெற முடியும். Electoral search dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் பெயர், வரிசை எண், வாக்குச்சாவடி பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளலாம்.
நான் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளேன். வாக்குச்சாவடிக்குள் சென்ற பின் என்னென்ன நடைமுறைகள் இருக்கும்?
வாக்குச்சாவடியில் நுழைந்தவுடன் முதல் நிலை வாக்குச்சாவடி அலுவலர் உங்களின் பெயர் மற்றும் அடையாள ஆவணத்தை சரிபார்ப்பார். இரண்டாவது வாக்குச்சாவடி அலுவலர் உங்களிடம் கையொப்பம் பெற்று கையில் மை வைத்து நீங்கள் வாக்களிப்பதற்கான சீட்டை வழங்குவார். மூன்றாவது வாக்குச்சாவடி அலுவலரிடம் அந்த சீட்டை வழங்கிய பிறகு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உங்களின் வாக்கினை நீங்கள் பதிவு செய்யலாம்.
எனது வாக்கை வேறு ஒருவர் பதிவு செய்திருந்தால் என்னால் மீண்டும் வாக்களிக்க முடியுமா?
தேர்தல் அதிகாரியிடம் அது குறித்து தெரியப்படுத்தி வாக்குச்சீட்டு மூலம் உங்கள் வாக்கை நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த முறையில் வாக்குச்சீட்டு மூலமாக மட்டுமே வாக்குப்பதிவு செய்ய முடியும். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்குப்பதிவு செய்ய முடியாது.
வாக்காளரின் அடையாளம் தொடர்பாக வேட்பாளரின் முகவர் சந்தேகம் எழுப்பினால் என்ன செயல்முறை பின்பற்றப்படும்?
வாக்காளரின் அடையாளம் தொடர்பாக முகவருக்கு சந்தேகம் எழும் பட்சத்தில் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் விசாரணை மேற்கொள்வார். விசாரணை முடிவில் சந்தேகத்தில் உண்மை இல்லை என்பது தெரியவந்தால் சம்பந்தப்பட்ட நபர் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார். மாறாக சந்தேகம் உண்மையானால் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்படுவார்.
வாக்குப்பதிவு நேரம் முடிந்த பின்னர் வாக்குச்சாவடிக்கு சென்றால் வாக்களிக்க முடியுமா?
முடியாது. தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு நிறைவடையும். எனவே மாலை ஆறு மணிக்கு முன்பு வாக்குச்சாவடிக்கு வருபவர்களுக்கு மட்டுமே டோக்கன் அளிக்கப்பட்டு வாக்களிக்க அனுமதி வழங்கப்படும்.
விவிபேட் இயந்திரம் என்றால் என்ன?
ஒரு வாக்காளர் எந்த வேட்பாளருக்கு வாக்களித்தார் என்பதை அவர் அறிந்து கொள்ளும் இயந்திரம்தான் விவிபேட். ஒவ்வொரு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கும் ஒரு விவிபேட் இயந்திரம் இருக்கும். வாக்கை செலுத்திய பிறகு நாம் யாருக்கு வாக்கு செலுத்தியிருக்கிறோம் என்பதற்கான விவரம் அருகில் உள்ள விவிபேட் இயந்திரத்தில் பதிவாகும்.
ஒருவேளை விவிபேட் இயந்திரத்தில் வாக்களித்ததற்கு மாறான தகவல்களை காண்பித்தால் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் வாக்கு செலுத்திய வேட்பாளருக்கு அல்லாமல் வேறு வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தியதாக விவிபேட் இயந்திரம் காண்பித்தால் உடனடியாக வாக்குச்சாவடி தலைமை அலுவலரிடம் புகாரளிக்க வேண்டும். அவர் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒரு வாக்கை பதிவு செய்து சோதித்து பார்ப்பார். தவறு நடந்தது உறுதி செய்யப்பட்டால் விவிபேட் இயந்திரம் மாற்றம் செய்யப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.